ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்யூஎஸ்ஆர்பி போலீஸ் மற்றும் எஸ்ஐ எக்ஸாமிற்கான ஜிகேக்கான மாடல் கொஸ்டின் பேப்பர் 5 தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலில் போட்டுலாம் பார்க்க நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. அப்படி இல்லாட்டியும் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, அதில் போய் பார்த்துங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க இப்போ நம்ம கொஸ்டினுக்குள்ளே போகலாம். முகலாயர் காலத்தில் ராஜாவுக்காக உருவாக்கப்பட்ட சிறப்பு வகை மாம்பழங்கள். இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க பாருங்கள். முகலாயர் காலத்தில் ராஜாவுக்காக உருவாக்கப்பட்ட சிறப்பு வகை மாம்பழங்கள் எதுன்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் இமாம் பசந்த். சரிங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், பண்டைய சிராமானிய மரபுகளை மறு ஆய்வு செய்தவர். பண்டைய சிரமானிய மரபுகளை மறு ஆய்வு செய்தவர் யாருன்னு கேட்குறாங்க. ஆன்சர் மகாவீரர். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கிமு 6ஆம் நூற்றாண்டில் சிந்து கங்கை சமவெளியில் எத்தனை மகா ஜனபதங்கள் இருந்தன? அதாவது பொது ஆண்டு முன்பு 6ஆம் நூற்றாண்டில் வந்து சிந்து கங்கை சமவெளியில் எத்தனை மகா ஜனபதங்கள் இருந்தது அப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 16 மகா ஜனபதங்கள். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தன்னாட்சி இயக்க சங்கத்தை அமைத்து அயர்லாந்திற்கு வழங்கப்பட்டதை போல இந்தியாவிற்கும் தன்னாட்சி வழங்கப்பட வேண்டும் என கோரிக்கை வைத்தவர். இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் பி தான் கரெக்டு, அன்னி பெசன்ட். சரிங்களா? அன்னி பெசன்ட் அம்மையார் தான் வந்து தன்னாட்சி இயக்க சங்கத்தை அமைத்து வந்து அயர்லாந்திற்கு வழங்கப்பட்டதை போல இந்தியாவிற்கும் தன்னாட்சி வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தவர் யாருன்னா அன்னி பெசன்ட் அம்மையார். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பொறுத்துக. அதாவது புயலும் அது எந்த ஆண்டு வந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை கரெக்டாக பொறுத்துங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அதாவது 3 4 2 1. சரிங்களா? அதாவது நிவர் புயல் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 2020இல், மாண்டஸ் புயல் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 2022இல் வந்திருக்கு. மிக்ஜாம் புயல் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 2023இல் வந்திருக்குது. பெஞ்சல் புயல் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2024இல் வந்திருக்கு. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துங்க. எக்ஸாமில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள்.
போர்ச்சுகீசிய பீரங்கி படை வீரர்களின் உதவியோடு கோல்கொண்டா சுல்தானை தோற்கடித்தவர். அதாவது இந்த கொஸ்டின் என்ன கேட்குறாங்கன்னா, போர்ச்சுகீசிய பீரங்கி படை வீரர்களின் உதவியோடு வந்து கோல்கொண்டா சுல்தானை தோற்கடித்தவர் யாருன்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண தேவராயர். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். சரிங்களா? கிருஷ்ண தேவராயர் என்பவர் தான் வந்து போர்ச்சுகீசிய பீரங்கி படை வீரர்களின் உதவியோடு கோல்கொண்டா சுல்தானை தோற்கடித்தவர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். முகலாயர்களின் கடைசி அரசர். சரிங்களா? அந்த கொஸ்டின் வந்து ரிப்பீட்டடாக எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஸ்டின். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, அவுரங்கசீப். சரிங்களா? முகலாயர்களின் கடைசி அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஒரு பைசா தமிழன் என்ற இதழை தொடங்கியவர். இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸு. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா அயோத்திதாசர். சரிங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஒரு பைசா தமிழன் என்ற இதழை தொடங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அயோத்திதாசர். சரிங்களா? இவரோட இயற்பெயர் என்னென்னு பார்த்தீங்கன்னா காத்தவராயன். சரிங்களா? ஆப்ஷனில் வந்து காத்தவராயன் அப்படின்னு வச்சுருப்பாங்க. காத்தவராயன் அப்படின்னா வந்து அயோத்திதாசர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அக்பரால் மிகவும் போற்றப்பட்ட சூபி துறவி. கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து அக்பரால் போற்றப்பட்டவர் யாருன்னு கேட்குறாங்க. அதாவது சூபி துறவியில் வந்து அக்பரால் போற்றப்பட்டவர் யாருன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள், சலீம் சிஸ்டி. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சலீம் சிஸ்டி என்பவர் தான் வந்து அக்பரால் போற்றப்பட்ட சூபி துறவி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பார்சி சீர்திருத்த இயக்கத்தை தொடங்கியவர். ஆன்சர் பர்துஞ்சி நவ்ரோஜி. சரிங்களா? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பார்சி சீர்திருத்த இயக்கத்தை தொடங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பர்துஞ்சி நவ்ரோஜி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தகவல் அறியும் உரிமை சட்டம் இந்திய நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டு 2005 டேசாம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்தது. சரிங்களா? அதாவது தகவல் அறியும் உரிமை சட்டம் வந்து எந்த ஆண்டு எந்த தேதியில் வந்து நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 12, ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சரிங்களா? இந்த கொஸ்டின் வந்து அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. தகவல் அறியும் உரிமை சட்டம். சரிங்களா? இது வந்து நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டு 2005ஆம் ஆண்டு அக்டோபர் 12ஆம் தேதி தான் வந்து நடைமுறைக்கு வந்தது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். காப்பி உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம். சரிங்களா? கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து காப்பி உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எதுன்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் கர்நாடகம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. காப்பி உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கொல்கத்தாவின் அவுரா பகுதியில் அமைந்துள்ள இந்திய தாவரவியல் பூங்காவில் உள்ள உலக சாதனை படைத்த மரம் எதுன்னு கேட்குறாங்க.
ஒரு ஆன்சர் ஆலமரம், ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. சரிங்களா? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ஆலமரம். அதாவது கொல்கத்தாவின் அவுரா பகுதியில் உள்ள இந்திய தாவரியல் பூங்காவில் வந்து உள்ள எந்த மரம் சாதனை படைத்த மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலமரம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ரூபாய்க்கான சின்னம் வடிவமைக்கப்பட்ட ஆண்டு. இந்த கொஷினும் வந்து அடிக்கடி எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஷின்ஸ் தான். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 2010. சரிங்களா? ஆப்ஷன் டி தான் கரெக்டு. ரூபாய்க்கான சின்னம் வந்து வடிவமைக்கப்பட்ட ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா 2010. அதை வடிவமைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டி உதயகுமார். சரிங்களா? இந்த ரெண்டுமே வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்த கொஷின்ஸ் பாருங்கள். மாநில மனித உரிமைகள் பாதுகாக்க சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. அதாவது மாநில மனித உரிமைகள் ஆணையம் வந்து பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் 1997. சரிங்களா? இந்த கொஷின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துங்க. 1997ஆம் ஆண்டு மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின் வருபவர்கள் யார் மிதவாத தேசிய தலைவர்? கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து யார் வந்து மிதவாத தேசிய தலைவர் அப்படின்னு கேட்குறாங்க. Answer Pheroze Mehta, option B தான் கரெக்டு. கொடுத்துருக்க ஆப்ஷனில் யார் வந்து மிதவாத தேசிய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரோசா மேத்தா. இவர் தான் வந்து மிதவாத தேசிய தலைவர். இப்போ பேலன்ஸ் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து தீவிரவாத தேசிய தலைவர். சரிங்களா? பேலன்ஸ் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா தீவிரவாத தேசிய தலைவர். அதாவது யாராருன்னு பாருங்கள், லாலா லஜபதி ராய், பிபின் சந்திரபால், அரவிந்த் கோஸ். இவங்க எல்லாருமே வந்து தீவிரவாத தேசிய தலைவர். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. மனித உடலில் உள்ள நீரின் அளவை கண்டறிய பயன்படும் கதிரியக்க ஐசோடோப் எது? ஆன்சர் ஹைட்ரஜன் 3, ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அதாவது மனித உடலில் உள்ள நீரின் அளவை கண்டறிய பயன்படும் கதிரியக்க ஐசோடோப் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் 3, ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டின் மாநில பறவை. இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா மரகத புறா. சரிங்களா? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. தமிழ்நாட்டின் மாநில பறவை எதுன்னு பார்த்தீங்கன்னா மரகத புறா. இந்த மாதிரி தமிழ்நாட்டின் சின்னங்கள்லாம் பார்த்துங்க, எக்ஸாமில் வந்து அடிக்கடி எக்ஸாமில் கேட்பாங்க. அதாவது தமிழ்நாட்டின் சின்னங்கள் எதுன்னு பார்த்துடலாம். தமிழ்நாட்டின் சின்னங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா அதாவது மாநில பறவை. மாநில பறவை எதுன்னு பார்த்தீங்கன்னா மரகத புறா. மாநில மலர் எதுன்னு பார்த்தீங்கன்னா செங்காந்தல். சரிங்களா? செங்காந்தலோட இன்னொரு பேர் எதுன்னு பார்த்தீங்கன்னா குளோரோசியா லில்லி. சரிங்களா? குளோரோசியா லில்லி அப்படின்னு ஆப்ஷனில் வச்சுருப்பாங்க, பார்த்துங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துங்க. அடுத்து பாருங்கள், மாநில மரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பனை. பனை மரம் தான் வந்து மாநில மரம். அடுத்து மாநில பட்டாம்பூச்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் யோமன். சரிங்களா? மாநில பட்டாம்பூச்சி.
அடுத்து மாநில பழம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பலாப்பழம். மாநில விளையாட்டு கபடி போட்டி. மாநில விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி வரையாடு. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மாநில விலங்கு அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, நீலகிரி வரையாடு. அடுத்த கொஸ்டின்ஸ் பாருங்கள். தோல் சூரிய ஒளியை பயன்படுத்தி உடலுக்கு தேவையான எந்த வைட்டமினை உற்பத்தி செய்கிறது? இதுவும் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா வைட்டமின் டி தான் கரெக்டு, ஆப்ஷன் சி. அதாவது நமது உடம்புல உள்ள தோல் வந்து சூரிய ஒளியை பயன்படுத்தி விட்டமின் டியை வந்து உற்பத்தி செய்கிறது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மாலைக்கண் நோய் எந்த விட்டமின் குறைபாட்டினால் ஏற்படுகிறது? இதுவும் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஒரு ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, வைட்டமின் ஏ. மாலைக்கண் நோய் வந்து வைட்டமின் ஏ குறைபாட்டினால் ஏற்படுகிறது. இந்த விட்டமின்ஸ் குறைபாட்டினால் ஏற்படக்கூடிய நோயெல்லாம் வந்து பார்த்துங்க, எக்ஸாமில் வந்து கேட்பாங்க அடிக்கடி. அதோட டீட்டெயில்ஸ்லாம் பார்த்துடலாம். விட்டமின்ஸ் குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய்கள் பார்த்துடலாம் வாங்க. இதை பாருங்கள், விட்டமின் ஏ. சரிங்களா? விட்டமின் ஏ குறைபாட்டினால் ஏற்படக்கூடிய நோய்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா மாலைக்கண் நோய். விட்டமின் ஏ குறைபாட்டினால் ஏற்படக்கூடிய நோய் எதுன்னு பார்த்தீங்கன்னா மாலைக்கண் நோய். இது ஒரு அறிகுறிகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குறைவான கண் பார்வை, மங்கலான வெளிச்சத்தில் பார்ப்பதில் சிரமம். சரிங்களா? இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தால் வந்து மாலைக்கண் நோய். இதுக்கு குணப்படுத்தக்கூடிய, அதாவது விட்டமின் ஏக்குள்ள சாப்பாடு பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா மூலங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா மீன் எண்ணெய், முட்டை, பால், நெய், கேரட், சோளம், மஞ்சள் நிற பழங்கள், கீரைகள், இதெல்லாமே வந்து விட்டமின் ஏக்கான பொருட்கள். இது கூட எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. விட்டமின் ஏக்கான பொருட்கள் அந்த மாதிரியோட ஆப்ஷனில் வச்சு கேட்டுருவாங்க. சரிங்களா? இதையும் பார்த்துங்க. அடுத்து பாருங்கள், விட்டமின் பி. விட்டமின் பி குறைபாட்டினால் ஏற்படக்கூடிய நோய் எதுன்னு பார்த்தீங்கன்னா பெரிபெரி. இதுக்கு நான் அறிகுறிகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது பெரிபெரி நோய்க்கான அறிகுறிகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நரம்பு பலவீனம், உடல் சோர்வு. நரம்பு பலவீனம், உடல் சோர்வு வந்துச்சுன்னா வந்து பெரிபெரி நோய்க்கான அறிகுறிகள். அதுக்கு நான் விட்டமின் பிக்கான பொருட்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா முழு தானியம், தீட்டப்படாத அரிசி, பால், மீன், இறைச்சி, பட்டாணி, பயிறு வகைகள், பச்சை காய்கறிகள், இதெல்லாமே வந்து விட்டமின் பிக்கான சாப்பாடு பொருட்கள். சரிங்களா? அடுத்து பாருங்கள், விட்டமின் சி. விட்டமின் சிக்கான பொருட்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, நெல்லிக்காய், பச்சை மிளகாய், தக்காளி, இதெல்லாமே இந்த வந்து விட்டமின் சி உள்ள பொருட்கள். விட்டமின் சி குறைபாட்டினால் ஏற்படக்கூடிய நோய் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கர்வி. சரிங்களா? ஸ்கர்வி வந்து எந்த விட்டமின் குறைபாட்டினால் ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் சி குறைபாடு. சரிங்களா? அதோட அறிகுறிகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கர்வி நோய்க்கான அறிகுறிகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈறுகளில் இரத்த கசிவு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், விட்டமின் டி. விட்டமின் டி குறைபாட்டினால் ஏற்படக்கூடிய நோய் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரிக்கட்ஸு. இந்த ரிக்கட்ஸ் நோய்க்கான அறிகுறிகள் எப்படி இருக்கும்னா பலவீனமான எளிதில் வளையக்கூடிய எலும்புகள். சரிங்களா? எலும்புகள், அதாவது எலும்புகள் வந்து தன்மை இழந்துடும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரி எளிதில் வளையக்கூடிய எலும்புகள்.
இந்த மாதிரி அறிகுறிகள் தான் வந்து ரிக்கெட்ஸ் நோய். இதுக்கு குணப்படுத்தக்கூடிய, அதாவது இதுக்கான விட்டமின் டிக்கான சத்து பொருட்கள், சாப்பாட்டு பொருட்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா மீன் எண்ணெய், முட்டை, பால், சூரிய ஒளியின் மூலம் நம்ம தோலில் உருவாகுது. சரிங்களா? நம்ம இந்த பார்த்தோம் மேல் கொஷினில் பார்த்தோம், விட்டமின் டி வந்து சூரிய ஒளியின் மூலம் நமது உடம்புல உள்ள தோல்லேருந்து உற்பத்தி ஆகிறது. அடுத்து பாருங்கள், விட்டமின் இ. இந்த விட்டமின் இ வந்து எந்தெந்த பொருளில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாவர எண்ணெய், பச்சை காய்கறிகள், முழு கோதுமை, மாம்பழம், ஆப்பிள், கீரைகள், இது எல்லாத்துலேயுமே வந்து விட்டமின் இ வந்து சத்து அதிகமாக இருக்குது. சரிங்களா? அந்த விட்டமின் இ குறைபாட்டினால் ஏற்படக்கூடிய நோய் எதுன்னு பார்த்தீங்கன்னா நரம்பு பலவீனம், மங்கலான கண் பார்வை, மலட்டுத்தன்மை. சரிங்களா? இதெல்லாமே வந்து விட்டமின் இ குறைபாட்டினால் ஏற்படக்கூடிய நோய்கள். சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துங்க. நரம்பு பலவீனம், மங்கலான கண் பார்வை, மலட்டுத்தன்மை. இதுக்கான அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலட்டுத்தன்மை, நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமை, இப்படி தான் வந்து இந்த நோய்க்கான அறிகுறிகள் இருக்கும். அடுத்து விட்டமின் கே. விட்டமின் கேக்கு வந்து இதனால் எந்த விட்டமின் கே குறைபாட்டினால் ஏற்படக்கூடிய நோய் எதுன்னு பார்த்தீங்கன்னா பலவீனமான எலும்புகள், பற்கள். சரிங்களா? பலவீனமான எலும்புகள் மற்றும் பற்கள் போன்றவை விட்டமின் கே குறைபாட்டினால் ஏற்படக்கூடிய நோய்கள். இதுக்கு வந்து எந்த அறிகுறிகள் அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறிய காயத்தினால் ஏற்படும் அதிகப்படியான இரத்த கசிவு. சரிங்களா? அதாவது ரத்தம் நிற்காமல் வந்து அதிகமாக வெளியேறும் அப்படின்னு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா வந்து என்ன குறைபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் கே. அதனால் ஏற்படக்கூடிய நோய்கள் பார்த்தீங்கன்னா பலவீனமான எலும்புகள் மற்றும் பற்கள் போன்றவை. சரிங்களா? இந்த விட்டமின் கேக்கான சத்து பொருட்கள் உள்ள சாப்பாடு பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா பச்சை காய்கறிகள், தக்காளி, முட்டைக்கோஸ், முட்டை மற்றும் பால் பொருள்கள். இது எல்லாமே வந்து விட்டமின் கேக்கான உள்ள சத்து பொருள்கள். எல்லாம் நல்லா பார்த்துங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த விட்டமினை வச்சு கண்டிப்பாக வந்து எக்ஸாமில் அடிக்கடி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. பாருங்கள், விட்டமின் ஏ என்ன பார்த்தோம்? ஏ வந்து மாலைக்கண் நோய் பார்த்தோம். விட்டமின் பி வந்து பெரி பெரி பார்த்தோம். விட்டமின் சி வந்து ஸ்கர்வி நோயை பார்த்தோம். விட்டமின் டி வந்து ரிக்கெட்ஸ் என்ற நோய் பார்த்தோம். விட்டமின் இ வந்து மங்கலான கண் பார்வை, மலட்டுத்தன்மை, நரம்பு பலவீனம், இதெல்லாம் வந்து விட்டமின் இக்கு பார்த்தோம். விட்டமின் கேக்கு பார்த்தீங்கன்னா பலவீனமான எலும்புகள் மற்றும் பற்கள், இதெல்லாம் வந்து அதாவது சிறிய காயத்தினால் ஏற்படும் அதிகப்படியான இரத்த கசிவு வந்து விட்டமின் கே குறைபாட்டினால் ஏற்படக்கூடியது. சரிங்களா? அடுத்து பாருங்கள், புரத குறைபாட்டால் ஏற்படும் நோய்கள். சரிங்களா? இதுவும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். புரத குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா நோய்கள் அதாவது குவாசி ஒர்க்கர், மராஸ்மஸ், இந்த ரெண்டு நோயும் வந்து புரத குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய்கள். சரிங்களா? அதாவது இதுக்கான அறிகுறிகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குவாசியோர்க்கரோட நோய்க்கான அறிகுறிகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வளர்ச்சி குறைபாடு, முகம், கால்களில் வீக்கம் மற்றும் வயிற்றுப்போக்கு மற்றும் உப்பிய வயிறு. சரிங்களா? இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தாலே வந்து அது எந்த நோய்க்கான அறிகுறி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவாசியோர்க்கர். அடுத்து பாருங்கள், மராஸ்மஸ். மராஸ்மஸ் வந்து மெலிந்த உடல், மெதுவான உடல் வளர்ச்சி. இந்த மாதிரி அறிகுறிகள், அதாவது மெலிந்த உடல், மெதுவான உடல் வளர்ச்சி, இந்த அறிகுறிகள் இருந்தால் வந்து எந்த நோய்க்கான அறிகுறி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மராஸ்மஸ். பாருங்கள், புரத குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய்கள் அப்படின்னு வந்து எக்ஸாமில் கேட்பாங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா குவாசியோர்க்கர், மராஸ்மஸ். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், அடுத்த பாயிண்ட் பாருங்கள், தாது உப்புகள் குறைபாட்டால் ஏற்படும் நோய். அதாவது தாது உப்புக்கள் குறைபாட்டால் ஏற்படும் நோய். முதல்ல வந்து புரதம் குறைபாட்டால் பார்த்தோம். சரிங்களா? புரதம் குறைபாட்டால் எந்த நோய் பார்த்தீங்கன்னா குவாசியோர்க்கர் மற்றும் மராஸ்மஸ், இந்த ரெண்டு நோயும் வந்து புரத குறைபாட்டால் வருதுன்னு பார்த்தோம். அதே மாதிரி தாது உப்புக்கள் குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரிக்கட்ஸ். சரிங்களா? ரிக்கட்ஸ், ஆஸ்டியோமலேசியா, கிரிடினிசம், முன்கழுத்து கழலை, இரத்த சோகை, இது எல்லாமே வந்து தாது உப்புகள் குறைபாட்டால் வரக்கூடிய நோய்கள். இதுக்கான இது பார்த்தீங்கன்னா ரிக்கட்ஸ் வந்து கால்சியம். சரிங்களா? ரிக்கட்ஸ்க்கு வந்து கால்சியம், பாஸ்பரஸ் வந்து ஆஸ்டியோமலேசியா, அதாவது அயோடின் குறைபாடு. சரிங்களா? அயோடின் குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய் எதுன்னு பார்த்தீங்கன்னா கிரிடினிசம். அதாவது கிரிடினிசம் குழந்தைகளில் வரக்கூடிய அயோடின் குறைபாட்டில் வந்து எந்த நோய் வருதுன்னு பார்த்தீங்கன்னா கிரிடினிசம். அதாவது பெரியவர்களில் வரக்கூடிய அயோடின் குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய் எதுன்னு பார்த்தீங்கன்னா முன்கழுத்து கழலை. சரிங்களா? இந்த மாதிரி இரும்பு சத்து குறைபாட்டால் வரக்கூடிய நோய் எதுன்னு பார்த்தீங்கன்னா இரத்த சோகை. இதெல்லாம் நல்லா பாருங்கள். கால்சியம் குறைபாட்டால் வரக்கூடிய நோய் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரிக்கட்ஸு. கால்சியம் குறைபாட்டால் வரக்கூடிய நோய் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரிக்கட்ஸு. பாஸ்பரஸ் குறைபாட்டால் வரக்கூடிய நோய் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்டியோ மலேசியா. அயோடின் குறைபாட்டால் வந்து குழந்தைகளுக்கு வரக்கூடிய நோய் எதுன்னு பார்த்தீங்கன்னா கிரிடினிசம். அதே வந்து அயோடின் குறைபாட்டால் பெரியவர்களுக்கு வரக்கூடிய நோய் எதுன்னு பார்த்தீங்கன்னா முன்கழுத்து கழலை. இரும்பு சத்து குறைபாட்டால் வரக்கூடிய நோய் வந்து இரத்த சோகை. சரிங்களா? இதெல்லாமே வந்து தாது உப்புக்கள் குறைபாட்டால் ஏற்படும் நோய்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.